ஆனால் என்னையா குஜராத்து இந்த சீசனில் ஒத்த மேட்சை தோத்துட்டு எல்லா மேட்சும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கீங்க இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இந்த சீசனில் குஜராத்தோட பெர்ஃபார்மன்ஸு வேற லெவலில் இருக்குங்க. இன்னைக்கு குஜராத்துக்கும் ராஜஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்சில் ராஜஸ்தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. ஆனால் அவங்களே நொந்து போயிருப்பாங்க, பேசாமல் நம்மளே பேட்டிங் பண்ணிக்கலாமோன்னு. ஏன்னா குஜராத்தோட பேட்டிங் அப்படி தாங்க வந்துருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் சுப்மன் கில் அவுட் ஆனாலும் அதுக்கப்புறம் சாய் சுதர்ஷனும் பட்லரும் சேர்ந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துட்டாங்க. பவர் பிளே முடிகிற வரைக்கும் நாங்கள் அடுத்த விக்கெட்டை விட்டே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்புமே ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சுங்க. ஆனால் அதுக்கப்புறம் பட்லர் கூட ஒரு கட்டத்தில் அவுட் ஆயிட்டாரு. நம்மளோட தமிழக வீரர் சாய் சுதர்சனு அவ்வளோ ஈஸியாக நான் அவுட் ஆயிடுவேனா, நான் நின்று வேற லெவல் இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து 82 ரன் எடுத்து பட்டையை கிளப்பினாருங்க. இதனால தான் குஜராத் 20 ஓவர் முடிவில் 217 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தவொடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இது ஒரு டஃப்பான ஸ்கோர் தான், இருந்தாலும் ராஜஸ்தான் இந்த ஸ்கோரை சேஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. ராஜஸ்தானோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பும் வேற லெவலில் வந்து இருக்கும். ஜெய்ஸ்வால் வேற போன மேட்ச்ல வந்து ஃபார்முக்கு வந்துட்டாரு. அதனால இந்த மேட்ச்ல அதிரடி காட்டுவார்னு பார்த்தா, ஆனால் ஜெய்ஸ்வால் வந்து ரெண்டாவது ஓவர்லேயே அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் சஞ்சு சாம்சன் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. சரி, அவரோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆக நினைக்கும் போது அவரும் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஹெட்மேயர் வந்து ட்ரை பண்ணி ஹாஃப் செஞ்சுரிலாம் அடிச்சு பார்த்தாரு. ஆனால் இவங்களோட இன்னிங்ஸ் மட்டும் இந்த ஸ்கோரை சேஸ் பண்ணுறதுக்கு வந்து பத்தலைங்க. இதனால ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு 4 பால் மிச்சம் இருக்கும்போது 159 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை குஜராத் ரொம்ப கம்ஃபர்டபுளா 58 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை குஜராத் வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் சாய் சுதர்ஷனோட அதிரடியான ஆட்டம் தாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல விக்கெட் போனா கூட அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, நம்மளோட அதிரடியில மட்டும் காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது, எப்படியாவது நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 200 ரன்னுக்கு மேலே எடுத்துடணும்னு சொல்லிட்டு குஜராத் ஒரு இன்டென்ட்டோட வந்து விளையாண்டாங்க. இதனால தான் இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடிஞ்சுச்சு. அதே சமயத்தில் அதான் 217 ரன் எடுத்தோம்ல, இதை வச்சு ஈஸியாக டிஃபெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபெண்ட் பண்ணாமல் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா பவர் பிளேலே 2 விக்கெட் எடுத்து அசத்துனாங்க. இது மட்டும் இல்லாமல் ரெகுலர் இன்டர்வல்ல மாற்றி மாற்றி விக்கெட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு குஜராத்தோட பவுலர்ஸ் எல்லாருமே மாஸ் காட்டி எல்லா பவுலர்ஸுமே வந்து விக்கெட் எடுத்துட்டாங்க. இதுலயும் பிரசித் கிருஷ்ணா 1 இல்லை 2 இல்லை, மனுஷன் 3 விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. இதனால தான் குஜராத்னால இந்த மேட்சை இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ண முடிஞ்சுங்க. உண்மையிலே இந்த சீசனில் குஜராத் வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரே மேட்ச் தான் எஸ்ஆர்ஹெச் கிட்ட வந்து தோத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்த மேட்ச் கூட தோக்கலைங்க, கண்டினியூஸாக எல்லா மேட்சும் வின் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதே மாதிரி பர்ஃபார்மன்ஸை குஜராத் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஈஸியாக வந்து பிளே ஆஃப்குள்ளே போனாலும் போயிடுவாங்க. இனிமேல் குஜராத் என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.